நம்ம புலித்தேவர் வந்து அங்கிருந்து வார்ல 17 வருஷம் அந்த வார் நடத்துறாரு. மிகப்பெரிய போர். அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் ஒரு பிரிட்டிஷ்காரன் எழுதியிருக்கிற ரெக்கார்ட்ல அவர் புலித்தேவருடைய கோட்டை வாசுதேவநல்லூர்ல ஒரு அணுகுண்டு குண்டு போடுறாங்க, ஓட்டை விழுந்தது. சரி, இனிமே ஈஸியா நம்ம அடுத்த முயற்சி எடுக்கலாம்னு சொல்லும்போது அந்த ஓட்டை அடைபட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மறவரா வந்து மார்பை காட்டி நிக்கிறாங்க. திருப்பி பாம் அடிக்கிறான். அடிச்சுன்னா அந்த பீஸ் பீஸா வந்து ரத்தமும் சதையுமா தெரிச்சு அந்த கோட்டை பூரா செதறுது. அப்பதான் அவன் பாக்குறான், நிக்கிறவன் பூரா மனுஷங்கன்ட்டு. அந்த தெரிச்சு விழுந்துன்னா இன்னொரு மறவர் வந்து நிக்கிறான் மார்பை கட்டி. இப்படி இறந்தவங்க ஆயிரக்கணக்கான மறவர்கள். அவன் எழுதுறான், உலகத்துல எந்த போராட்டத்திலையும் இந்த மாதிரி பேய்வாய் பீரங்கிகளுக்கு முன்னால தங்களுடைய மார்பை காட்டிய ஒரு இனத்தை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அவன் ரிப்போர்ட் எழுதியிருக்கான். இந்த ரிப்போர்ட்லாம் வந்து ஆர்கைவ்ஸ்ல இருக்கு, தமிழ்நாடு ஆர்கைவ்ஸ்ல. நம்ம பேசுறது வேற எங்க, ஏன்னா பிரிட்டிஷ் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனில வேலை பார்த்தனால ஒவ்வொரு ஆபீசர்ஸும் அவங்க ரிப்போர்ட்டை ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜுக்கு அனுப்ப வேண்டிய கடமை இருந்துச்சு, டியூட்டி. இன்னைக்கு காலையில நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படிங்கறத அந்த அடிப்படையில் எடுத்துக்கோம். ஸோ அந்த புலித்தேவர் ஒரு மாபெரும் வீரர்.